தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுக்கு பதிமூன்று அமைச்சர்கள் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் ஆரம்பித்தார். ஏறத்தாழ எம்ஜிஆர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தார். அதே போன்று செல்வி ஜெயலலிதாவும் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தார். ஆனால் தற்பொழுது அந்த கட்சிக்கு ஒரு சத்திய சோதனை என்று சொல்லலாம். கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக அந்த கட்சி மாறிவிட்டது. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற ஆளுமையான தலைவர்கள் இல்லை. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக உள்ளார். அவர் கவர்ந்திழுக்கக்கூடிய தலைவராக இல்லை. அவருடைய பேச்சு தொண்டர்களையோ மக்களையோ தொண்டர்கள் மத்தியிலோ மக்கள் மத்தியிலோ எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவர் பிரச்சாரம் செய்தால் அவருடைய பிரச்சாரத்தை ரசிப்பதற்கு கூட மக்கள் கிடையாது. பெயரளவுக்கு கூடுகிறார்கள். எடப்பாடி பேசுவதை கூட காதில் வாங்குவதில்லை. அந்த அளவுக்கு தான் எடப்பாடிக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளது. ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளது. தொடர்ந்து பத்து தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைந்தது. இது எடப்பாடிக்கு பின்னடைவாக கருதப்படுகிறது. எத்தனை காலம் தோல்வி அடைவது, எத்தனை காலம் எதிர்க்கட்சியாக இருப்பது என்ற முடிவுக்கு அதிமுக வந்துள்ளது. அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழக கூட்டணியில் துணை முதலமைச்சர் பதவி அதிமுகவுக்கு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதோடு சேர்ந்து பதிமூன்று அமைச்சர்கள் பதவியும் அதிமுகவுக்கு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதிமுகவுக்கு பதிமூன்று அமைச்சர் பதவி, விஜய் கட்சிக்கு பதிமூன்று அமைச்சர் பதவி, பாஜகவுக்கு ஒன்பது அமைச்சர் பதவி என்று கூறப்படுகிறது. அதிமுகவுக்கு பதிமூன்று அமைச்சர் பதவி வழங்க அமித்ஷா சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது.